Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மஹேந்திராவில் 575 DI Bhoomiputra model வண்டி விற்பனைக்கு வந்திருக்கேங்க. வண்டியுடைய மாடல் 2011 மாடலுங்க. Owner single owner, insurance tax முடிஞ்சிருச்சுங்க. Front tyre புதிய டயர் போட்டிருக்காங்க. பேட்டரியும் புதிய பேட்டரிங்க. Normal steering, normal brake, single clutch option வந்து வருங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலேருந்து 2,40,000 ரூபாய் கேட்குறாங்க. 2,40,000 ரூபாய் ஃபைனல் ரேட்டாக கேட்குறாங்க. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்திரத்தில் இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திராவில் 575 DI Bhoomiputra model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.